அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மித்தியின் கோடான கோடி வணக்கங்கள். இன்று இந்த வீடியோவிலே கொத்தவரங்காய் கறி செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது கொத்தவரங்காய். நான் அதை உடைச்சி கழுவி வச்சிருக்கிறேன். கொத்தவரங்காய் கறிக்கு தேவையான பொருட்களில் த மூன்று சின்ன தக்காளி பழம் அதை வெட்டி வச்சுக்கிறேன். மற்றது வெங்காயத்தையும் வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன். அதை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. மற்றது உள்ளியும் தேவை. அப்போ அந்த உள்ளி வந்து இது இந்த வெங்காயம் மாதிரி சின்ன வெங்காயம் மாதிரியான ஒரு ரெண்டு உள்ளியை வழி வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. உள்ளி போட்டால் நல்லது, வாயு பிரச்சனை உள்ள வைக்கும் நல்லது. மற்றது உள்ளி ஒரு டேஸ்ட்டையும் கறிக்கு கொடுக்கும். ஆனபடியாக உள்ளி பாவிக்கிறது நல்லது. இப்போ பாருங்க, நாங்கள் நான் வந்து வெங்காயத்தையும் மிளகாயையும் ஒரு சட்டியில் எண்ணெய் எடுத்து அதை வதக்கிறேன். அதை வதக்கி ஒரு ஒரு பொன்னிறமான கலருக்கு வந்ததுண்டா நல்லது, அல்லது அதை விட கொஞ்சம் குறைவாயும் எடுக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பையும் போட்டு கிளறி விடுங்கோ. மற்றும் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம் அதையும் போட்டுட்டு கிளறுங்கோ. அதை பார்க்குறீங்க நீங்கள். அடுத்தது இந்த கொத்தவரங்காயை ஒரு சட்டியில் எண்ணெயை எடுத்து அதுக்குள்ளே போட்டு பொரியுங்கோ. வதக்கிறது வதக்கிறது வந்து ஒரு அதுவும் ஒரு பொன்னிறமான கலருக்கு வந்தால் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே விட்டியலண்டா எரிஞ்சால் அது அப்புறம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனுடைய அதை பொரித்து எடுங்க எடுங்கோ. இங்கே பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சு ஒரு கலர் மாறிக்கொண்டு வருது. அதை வலு கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கோ, எரிய விடாமல். ஒரு பொன்னிறமான நிறத்தில் வரைக்க எடுங்கோ. இப்போ நான் எடுத்திருக்கிறேன் இந்த பதத்தில். நீங்கள் வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் நிறம் பெற வேணுமெண்டா விடலாம். விட்டால் கொஞ்சம் கலராக இரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த செய்முறை வந்து வித்தியாசப்படும். முதல் கொத்தவரையை பொரிக்கலாம், பேந்து அதை எடுத்து வச்சுட்டு வெந்தயம் பெருஞ்சீரகம் கடுகை தாளிச்சிட்டு அப்புறம் அதுக்குள்ளே வெங்காயம் மிளகாய் தக்காளி பழம் உள்ளியை போட்டு வதக்கலாம். அப்படிங்க பிறகு தூளை போட்டு தூளை போட்டு கிளறி கொஞ்ச நேரம் வச்சு கொண்டு அதுக்குள்ளே புளியை கரைச்சி விட வேணும். ஆனால் புளி விடேக்க கவனமாக இருக்கணும். புளி கணக்க விட்டிலண்டா ரசம் மாதிரி டேஸ்ட்டில் வந்துடும், புளிக்கும். அப்படி புளிக்கக்கூடாது. புளிப்பும் புளிக்கிற மாதிரியும் இருக்க வேணும், கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாதிரியும் இருக்கணும். அந்த நியூட்ரலாக இருக்கணும். கொஞ்சம் இனிக்கிற மாதிரியும் சாதுவான ஒரு புளிப்பு மாதிரியும் இருக்க வேணும். அப்போ தான் நல்லா இருக்கும். அதோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் போட்டுக்கொள்ளுங்கோ, அது அவரவர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் அந்த பொரித்து வச்சிருந்த கொத்தவரியை அந்த செய்து வச்சிருந்த கூட்டு இருக்குது தானே, அதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் ஒருக்கா டேஸ்ட்டை பாருங்கோ, உப்பும் புளியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி உப்பு குறைஞ்சா கொஞ்சம் உப்பை போடுங்க, புளி குறைஞ்சா புளியை கொஞ்சம் விடலாம். மற்றது இதுக்கு முக்கியமாக தேவையானது மில்க். நான் இந்த பசுப்பால் தான் விட்டுருக்கிறேன். இந்த பாக்ஸில் இருக்கிற பசுப்பால் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் பாலும் விடலாம். அது உங்களுக்கு தேங்காய் பால் பிடிக்க வேண்டாம். எனக்கு தேங்காய் பால் அவ்வளோ இந்த பாக்ஸில் வர்றது பிடிக்காது, அதுபடியாக நான் அதை போடலை. இப்போ கிட்டத்தட்ட கொத்தவரங்காய் கறி ரெடி. முக்கியமாக இன்னும் ஒன்று கவனிக்க வேணும். அதாவது வந்து இந்த கறி வந்து பிரட்டலுக்கும் குழம்புக்கும் இடைப்பட்டது. அப்போ அந்த கொஞ்சம் கூட்டு கூட்டு அல்லது அந்த கறி வந்து கொஞ்சம் திக்கான தன்னை தன்மையாக இருக்க வேணும். அதை பார்த்துக்கொள்ளுங்கோ. மற்றும்படி இதுதான் செய்முறை. இதை ரைஸோட பருப்பு பால் கறி, பா கீரை பால் கறியோடு சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். புட்டுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.